மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம், welcome to the show Manjal Veyil Maalai. இன்னைக்கும் உங்களுக்கு பிடிச்சமான சூப்பர்பான செக்மெண்ட்ஸ் காத்துட்டு இருக்கு. என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? நானும் ரெடியா இருக்கேன். வாங்க ஷோக்குள்ள போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். பாடியை சுறுசுறுப்பா வச்சுக்கிறதுக்கும் உடம்ப ஹெல்த்தியா வச்சுக்கிறதுக்கும் ஒரு சிறந்த வழி என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா யோகா தாங்க. அந்த யோகாசனத்தை தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசனமா பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு எடுத்துக்கக்கூடிய அந்த ஆசனம் என்ன, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து காளி ஆசனா, அதோட வேரியேஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். காளி ஆசனா வந்து சான்ஸ்கிரிட்டில் சொல்கிறோம், இங்கிலீஷில் வந்து காடஸ் போஸ். அந்த ஆசனம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து காளி ஆசனம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கால் கொஞ்சம் நல்லா அகலமாக விரிச்சுக்கோங்க. அவங்கவுங்க ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி காலை வந்து அந்த மாதிரி விரிக்கணும். இப்போ வலது காலை வலது பக்கம் திருப்ப போகிறோம், இடது காலை இடது பக்கம் திருப்ப போகிறோம். அப்படியே வந்து பாதி வந்து இப்படி உட்கார போகிறோம். நீங்கள் நிற்கும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. இப்படி உட்காந்துக்கோங்க. நல்லா வந்து கையை வந்து மேல் நோக்கி தூக்கி நமஸ்கார முத்ரா வந்து வைக்க போகிறோம். இதுலேயே சில வினாடிகள் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். கால் பாதத்துல இருந்து சேர்த்து அப்படியே வச்சிடலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே எடுத்து வெளியே விடலாம். இந்த காளி ஆசனா பண்ணும்போது கால் மடக்கி வைக்கிறதுனால கொஞ்சம் வலிக்கிற மாதிரி, முட்டி வலிக்கிற மாதிரி இருக்கும். பட் ஸ்டில் கொஞ்சம் நீங்கள் ரெஸ்ட் எடுத்துட்டு எடுத்துட்டு பண்ணலாம். இப்போ அதோட வேரியேஷன்ஸ் வந்து பார்த்துடலாம். அதே மாதிரி திருப்பிக்கோங்க. வலது கால் வலது பக்கம், இடது கால் இடது பக்கம். நல்லா இப்படி திருப்பிக்கோங்க. பாதி உட்காருங்க. உட்கார்ந்துட்டு இப்போ கையை வந்து பின்னோக்கி வைக்க போகிறோம். ரெண்டு கையும் சேர்த்து வைக்கிறோம். சேர்த்து வச்சுட்டு உங்கள் மார்பு பகுதியை நல்லா விரிக்கிறீங்க. உங்கள் ஷோல்டரை வந்து நல்லா விரிக்கிறீங்க. கையை வந்து பின்னாடி நோக்கி இப்படி வந்து தூக்க போகிறோம். இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். கைகள் ரெண்டும் எடுத்துருங்க. கால் ரெண்டும் சேர்த்து வச்சுக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இப்போது அது மாதிரியே இன்னொன்று பண்ணலாம். இதில் நிறைய வேரியேஷன்ஸ் இருந்துகிட்டே இருக்குது. ஒரு சில வேரியேஷன்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அதே மாதிரி மறுபடியும் வந்து காளி ஆசனம் விரிச்சுக்கலாம். கால் ஒயிட் பண்ணிக்கோங்க. திருப்பி வைக்கும் போது கொஞ்சம் பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா அப்படியே வந்து வலிக்கிட்டு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதுவும் அதே மாதிரி வச்சுருங்க. பாதி உட்காந்துக்கோங்க. நல்லா இந்த இடம் ஃபுல்லாக உங்களுக்கு விரியணும். விரிஞ்சிட்டு இப்போது கைகளை மேல் நோக்கி தூக்கிக்கோங்க. ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து அப்படியே கீழே வைக்க போகிறோம். கையை கீழே வச்சுட்டு மூச்சை விட்டுருங்க. இதுலேயே இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். கால் முட்டியை வந்து நேராக்கிடுங்க. கால் ரெண்டும் சேர்த்து வச்சிருங்க. ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது காளி ஆசனம். காளி ஆசனம் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்தோம். இதுக்கு வந்து பயிற்சி ஆசனங்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பை வந்து நார்மலாக வந்து வார்ம் அப் பண்ணிட்டு தான் நம்ம எல்லாமே பண்ணுவோம். லூசனிங் ஜாயின்ஸ் பண்ணிட்டு சூரிய நமஸ்காரம்லாம் பண்ணிட்டு பண்ணுவோம். ஸோ அதுலேயே வந்து நம்ம உடம்பு வந்து நல்லாவே தளர்வடைஞ்சிரும். இதில் வந்து கால் நல்லா ஒயிட் பண்ணிட்டு வலது காலை வலது பக்கம், இடது காலை வந்து இடது பக்கம் வச்சுட்டு நல்லா வந்து பாதி வந்து அப்படியே வந்து உட்காருவோம். கை மேல் தூக்கி வைப்போம். இது வந்து காளி ஆசனம். இது பண்ணுறதுனால என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பெல்விக் மசில்ஸ்லாம் வந்து நல்லாவே வந்து ஓப்பன் ஆகும். உங்களுக்கு நல்லா வந்து அந்த பெல்விக் ரீஜன் எல்லாமே நல்லா டோன் பண்ணி கொடுக்கும். அதில் இருக்க மசில்ஸ், அதில் இருக்க ரீஜன் வந்து நல்லா டோன் பண்ணி தரும். இந்த ஆசனா வந்து ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க வந்து வித் வால் சப்போர்ட்டோட பண்ணணும். ஆனால் அவங்க வந்து ஏன்னா பாதி இப்படி உட்காடுறோம், உட்காரும் போது வந்து உட்காந்துட்டு அவங்க முதுகை வந்து வாலில் வந்து அப்படியே செவுத்துல வந்து சாய்ச்சிட்டு அதே மாதிரி வந்து பண்ணலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த ரீஜன் பெல்விக் ரீஜன் ஓப்பன் ஆகும்போது என்ன பண்ணணும்னா நம்ம நார்மல் டெலிவரிக்கு வந்து நிறைய வந்து சான்சஸ் இருக்குது. ஸோ அதுக்காக வந்து இது பண்ணுறோம். அதுக்கப்புறம் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் இது வந்து தாராளமாக வந்து செய்யலாம். பெண்கள் தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை, ஆண்களும் வந்து பண்ணலாம். இல்லை நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது. ஒரு சில வேரியேஷன்ஸ் மட்டும்தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்த்துருக்கோம். அதாவது கையை வந்து பின்னாடி வந்து கட்டிட்டு நம்ம இன்டர்லாக் பண்ணிவிட்டு அப்படியே வந்து தூக்கியிருப்போம். அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா நம்ம மார்பு பகுதி நல்லாவே விரியும், நம்ம லங்ஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஸ்பைன் வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி இல்லைன்னு சொல்கிறாங்களே, எனக்கு முதுகு வந்து மேல் முதுகு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, வளைஞ்சிருக்க மாதிரி இருக்குது, அப்புறம் லோ பேக் பெயின் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களாம் வந்து இது தாராளமாக செய்யலாம். நல்லா செஸ்ட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களோட ஷோல்டரையும் நல்லா ஓப்பன் பண்ணிவிட்டு பின்னாடி வந்து பண்ணணும். ஹஸ்த காளி ஆசனா அப்படின்ட்டு சொல்கிறோம். அதுக்கப்புறம் இன்னொரு வேரியேஷன்ஸ் பார்த்தோம். அப்படியே வந்து முன்னாடி குனிஞ்சோம். முன்னாடி குனியறதுனால என்ன பண்ணுற அப்படி பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வயிறு அப்டமன் ஆர்கன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நல்லா டோன் பண்ணி தரும். உங்களுக்கு மசில்ஸில் வந்து நல்லா மசாஜ் பண்ணி தரும். யூட்ரஸாக இருந்தாலும் சரி, பேன்க்ரியாஸ் இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா மசாஜ் பண்ணி தரும். இதனால் வந்து உங்களுக்கு கான்ஸ்டிபேஷனும் சரி, மற்ற பிரச்சனைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து க்யூர் ஆகும். எல்லாமே ஃபார்வர்ட் பெண்ட் பண்ண பண்ண உங்களுக்கு வயிறு அழுந்த அழுந்த என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்டமன் ஆர்கன்ஸ்க்கு வந்து ரொம்பவே நல்லது. இது ப்ரெக்னென்ட் லேடிஸ் தாராளமாக செய்யலாம். ஆனால் வித் வால் சப்போர்ட்டோட பண்ணணும். அதை கொஞ்சம் நான் கவனிச்சுக்கோங்க. அதனால நான் மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன். இந்த ஆசனம் எல்லாருமே முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். வேர்ல்ட் வைடு நிறைய லாங்குவேஜஸ் இருக்குங்க. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான லாங்குவேஜ் இங்கிலீஷ் தான். இந்த இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தா உலகம் ஃபுல்லாக எங்கே வேணால் நம்மளால போய் வந்துட்டு வாழ முடியும். ஸோ அந்த இங்கிலீஷை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நான் பார்க்க ரெடியாக இருக்கேன். நீங்களும் ரெடியாக இருக்கீங்களா? வாங்க போகலாம்.
இங்கிலீஷில் பேசலாங்கிற நிகழ்ச்சியில் நாம் தினந்தோறும் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளை, வாக்கியங்களை எளிமையான முறையிலே எப்படி அமைப்பது, ஆங்கிலத்திலே அதை எப்படி பேசுவது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே வரோம். அதில் லாஸ்ட் செஷனில் நம்ம பார்த்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் அவளுக்கு எந்திரிக்கிறதே பிடிக்காது. காலையில் தூங்கி எந்திரிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சீக்கிரமாக எந்திரிக்கிறது பிடிக்காது. சீக்கிரமாக காலையில் தூங்கி எந்திரிக்கிறதுக்கு என்ன இங்கிலீஷில்? Getting up. Getting up. Getting up அப்படிங்கிறது தான் உங்களுக்கு காலையில் படுக்கையிலேருந்து எந்திரிக்கிறது அப்படிங்கிறதுக்கு கெட்டிங் அப். கெட்டுனா வாங்கிறது சார், கெட்டிங் அப்னா வாங்கிட்டு இருக்கிறது சார் அப்படின்னு நீங்கள் தப்பாக நீங்கள் புரிஞ்சிக்கக்கூடாது. இங்கிலீஷில் வந்து இது வந்து ஒரு ஃப்ரேசல் வேர்ப் அப்படின்னு சொல்லுவோம். காலையில் எந்திரிக்கிறதுக்கு getting up, wake up, waking up அப்படின்னு சொல்லுவோம். இல்லைன்னா கெட்டிங் அப் அப்படின்னு சொல்லுவோம். சீக்கிரமா அப்படிங்கிறதுக்கு ஏர்லி, கெட்டிங் அப் ஏர்லி, காலையில் சீக்கிரமாக எழுந்திருக்கிறது. காலையில் அப்படிங்கிறது இந்த மார்னிங், இந்த மார்னிங் காலையில். கெட்டிங் அப் ஏர்லி அப்படிங்கிறது என்ன? சீக்கிரமாக தூங்கி எழுந்திருத்தல். Getting up early in the morning. அவளுக்கு பிடிக்காது அந்த விஷயம் மட்டும் அவளுக்கு பிடிக்காது. பிடிக்காது அப்படிங்கிறதுக்கு என்ன? பிடிக்கும் அப்படிங்கிறதுக்கு லைக், பிடிக்காது அப்படிங்கிறதுக்கு டிஸ்லைக். டிஸ்லைக்.
Dislike அப்படின்னா என்ன? பிடிக்காது. யாருக்கு பிடிக்காது? அவளுக்கு பிடிக்காது. அவளுக்குங்கும் போது she dislikes, ஒரு எஸ் வந்துடும் வெர்போட. She dislikes getting up early in the morning. சூப்பராக இப்போ சென்டென்ஸ் அமைச்சிட்டோம் பார்த்தீங்களா? ரொம்ப ஈஸியாக அமைச்சிட்டோம் பார்த்தீங்களா? காலையில் in the morning, getting up early சீக்கிரமாக எழுந்திருத்தல். பிடிக்காது. யாருக்கு பிடிக்காது? அவளுக்கு பிடிக்காது. ஷி அவளுக்கு. She dislikes அவளுக்கு பிடிக்காது. எது? காலையில் சீக்கிரமாக தூங்கி எந்திரிக்கிறது அவளுக்கு பிடிக்காது. She dislikes getting up early in the morning. She dislikes getting up early in the morning. இப்போ நீங்கள் ஒரு பிளே கிரவுண்டு பார்க்குறீங்க, ஒரு விளையாட்டு மைதானம், பயங்கரமான ஒரு பெரிய ஒரு விளையாட்டு மைதானம். அந்த விளையாட்டு மைதானத்தில் குழந்தைங்கள்லாம், சில்ட்ரன்லாம் வந்து, சிறுவர்கள்லாம் வந்து விளையாடி கொண்டு இருக்கிறார்கள். கண்டினியூஸ் டென்ஸ் தானே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டினியூஸ் டென்ஸ். இதில் ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ். ஒரு விளையாட்டு மைதானம் இருக்கிறது. அந்த விளையாட்டு மைதானத்திலே சிறுவர்கள் எல்லாம் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். பிளே கிரவுண்ட், விளையாட்டு மைதானம் இல்லையா? Play ground. அதை எப்படி நீங்க சொல்லுவீங்க இங்கிலீஷ்ல? How are you going to tell? மைதானத்தில், ஓகே, சிறுவர்கள் மைதானத்தில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். தமிழில் நல்லா இருக்கு சார், இங்கிலீஷ்லேயும் கொஞ்சம் சொல்லுவோமே, இங்கிலீஷ்லேயும் கொஞ்சம் பேசுவோமே. இது அப்படியே இங்கிலீஷில் எப்படி பேச போகிறோம்? சிறுவர்கள் மைதானத்தில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். சில்ட்ரன், ஓ குழந்தைகள், பாய்ஸ், ஓகே பாய்ஸ், சிறுவர்கள் பாய்ஸ்.
என்ன செய்கிறாங்க? விளையாடி கொண்டிருக்கிறார்கள். Boys are playing. Boys are playing on the ground. Boys are playing on the ground. Cricket விளையாடுறாங்களா? Okay, boys are playing cricket போட்டுக்கோங்க, ஆர் ஃபுட்பால் போட்டுக்கோங்க. Boys are playing football on the ground. Boys are playing on the ground. Boys are playing football on the ground. Playing in the ground. In the ground வருமா, on the ground வருமா? யோசிச்சு வைங்க. நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த therinthu kolvom செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு தெரியாத நிறைய விஷயங்களை இவர் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இவர் சொல்ல போற விஷயம் என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியிலையும் நிறைய அன்னோன் ஃபேக்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதில் முதல்ல நம்ம பார்த்தோம்னா நத்தை. இந்த நத்தையெல்லாம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் வியர்டாக தான் இருக்கும் அப்படின்னு இருந்தாலும் ஒரு சில கண்ட்ரிஸ்லாம் அந்த நத்தை தான் வளர்த்துட்டே தான் இருக்காங்க. இந்த நத்தைகளை பொறுத்த வரைக்கும் 3 வருஷத்துக்கு ஒரு நத்தை தூங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் அந்த பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் நத்தையால் வாழ்றது அப்படின்றதே ரொம்ப கடினம். ஆனால் 3 வருஷத்துக்கு ஒரு நத்தையால் வாழ முடியும். அது அந்த சீசனை பொறுத்தவாறு மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில பர்டிகுலர் சீசனில் ஒரு சில பர்டிகுலர் இடத்துலலாம் அதால 3 வருஷம் தூங்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. கரடிகளுடைய கடி இருக்கே, அதனாலதான் அதுக்கு கரடின்னு பேர் வச்சாங்களாம். டவுட் வர மாதிரி பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்குமா. கிரிக்கெட்ல யூஸ் பண்ற கார்க் பால்லாம் சும்மா ஒரே கடியில கல்கண்டு மாதிரி கடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருக்கும்னு சொல்றாங்க. எல்லாத்துலயுமே நம்ம மேல் ஃபீமேல் அப்படின்னு பிரிக்க முடியும். ஆனா இந்த ஒரு வகையை மட்டும் மேல் ஃபீமேல் அப்படின்னு பிரிக்கவே முடியாது. அது என்னன்னு கேட்டா வார்ம்ஸ், புழுக்கள் இருக்கு இல்லையா, அந்த புழுல இது ஆண் புழு இது பெண் புழு அப்படின்னு பிரிக்கவே முடியாது. புழு அது அவ்வளோதான் அப்படின்னு சொல்றாங்க. ஜாக்வார் அப்படின்னு இருக்கக்கூடிய அனிமல் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா அது பார்க்கறதுக்கே அவ்வளோ பயங்கரமா இருக்கும். ஜங்கிள் புக்கில் அதை பார்த்தும் நம்ம ரசிச்சிருப்போம். இந்த ஜாக்வார்லாம் நைட் டைம்ல பார்க்குற அந்த விஷன் நம்மளுடைய ஹியூமன் நைட் டைம்ல பார்க்கறத விட 6 மடங்கு ஸ்ட்ராங்கராக இருக்கும்னு சொல்றாங்க. நைட் டைம்ல தான் ஜாக்வார் கிட்ட மாட்டினீங்க சிக்குனீங்க. வவ்வாலேயே வேம்பயர் வவ்வால்னு ஒரு கேட்டகரி இருக்குங்க. அந்த பயபுள்ள கிட்ட மட்டும் வெரி கேர்ஃபுல்லாக இருக்கணும். காரணம் என்னன்னா அது கடிச்சதுன்னு வச்சுக்கோங்க, அது கடிச்ச மாதிரியே தெரியாது, ஆனால் பயங்கர விஷத்தன்மை இருக்கும். ஆனால் காரணம் என்னன்னா அதோடைய பல் பயங்கரமான ஷார்ப்பாக இருக்கிறதுனால கடிச்சா கடிச்ச மாதிரியே தெரியாது, ஸ்கின்குள்ள அப்படியே போயிட்டு வெளியே வந்துடும். கொசு கூட கடிச்சா தெரியுது, பட் ஒரு பேட்டே கடிச்சா தெரியாத அளவுக்கு ஷார்ப் பண்ணுனா பார்த்துக்கங்களேன். நீ எல்லாம் ஒரு குரங்கு அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்மளுடைய டிஎன்ஏ, அதாவது ஹியூமனுடைய டிஎன்ஏ சிம்பான்சியுடைய டிஎன்ஏயோட 98.8% ஒத்து போகுதுன்னா பார்த்துக்கோங்க. ரைனோசரஸ் அப்படின்னு சொல்லும்போது, அதாவது காண்டாமிருகம், அதை சொல்லும் போதே நமக்கு காண்டா வரும். என்ன காரணம்னா அவ்வளோ பெரிய கொம்பு பக்கத்தில் வந்ததுனாலே பயங்கரமாக இருக்கும். அண்ட் மீத மிருகங்கள் எல்லாமே அதோடைய கொம்பை பார்த்தே பயப்படும் இல்லையா? அந்த கொம்பு எப்படி உருவாது அப்படின்னு கேட்டால் காம்பேக்டட் ஏர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முடி இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே ஒன்றா முடிஞ்ச ஸ்ட்ராங்கஸ்ட் ஏர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் காரணமாக அது ஸ்ட்ராங்காக இருக்குன்றாங்களே, இது உண்மையா பொய்யான்னு நம்ப முடியாத மாதிரி இருக்கே. கெமிலியான் பச்சோந்தி இருக்கு இல்லையா, அது நிறம் மாறும். எப்பா இது என்ன பெரிய அதிசயமா, இதெல்லாம் எங்களுக்கே தெரியாதா அப்படின்னு தானே சொல்றீங்க. பட் நான் சொல்ல வரதே வேற. என்னன்னா கெமிலியானுடைய நாக்கு இருக்கு இல்லையா, அதோடைய உருவத்தை விட பெருசானது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நீங்க பாத்துக்கங்க, ஃப்ராகெல்லாம் கொஞ்சம் ஓரமா போய் நிக்கணும். இது அவ்வளோ பெருசா நாக்கை நீட்டி அலேக்கா இன்செக்டை பிடிச்சி சாப்பிடும். ஹிப்போபோட்டமஸ் என்னதான் ஒரு விலங்கா இருந்தாலும் இதுக்கு ரொம்ப பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா டால்ஃபின் அண்ட் திமிங்கலம்னு சொல்றாங்க. இந்த டால்ஃபின் திமிங்கலத்தோட ரொம்ப ஜாலியாக உரையாடக்கூடிய, ரொம்ப ஜாலியாக ஃப்ரெண்ட்லியாக அவங்க வீட்டுக்கு போய் டீ சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா கண்டிப்பாக அது ஹிப்போபோட்டமஸ் தான் அப்படின்னு சொல்றாங்க. காட்டெருமை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு அனிமல் தான் நார்த் அமெரிக்காலேயே ரொம்ப பெரிய அனிமல் அப்படின்னு சொல்றாங்க. அதுலேயும் அடல்ட்டான காட்டெருமை இருக்கும் இல்லையா, அதுதான் பெருசான். ஏன்னா காட்டெருமை ஒவ்வொரு ஸ்டேஜஸ்ல வளர்ந்துகிட்டு இருக்கும். பட் இந்த காட்டெருமை எல்லாமே பொதுவாக பார்த்தோம்னா இந்த லேண்ட் லிவிங் மேமல்ஸ்லேயே ரொம்ப பெரிய உயிரினம் அப்படின்றத கன்சிடரேஷனாக கொண்டு இருக்கு. கழுகு பார்வைப்பா உனக்கு அப்படின்னு சொல்லுவாங்களே, அது சும்மாலாம் கிடையாது. ஹியூமனுடைய ஐஸை விட வெரி ஷார்பஸ்ட் ஐஸ் ஒன்று இருக்கு அப்படின்னு சொன்னா அது கண்டிப்பாக கழுகு தான் அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளோ தூரத்துல இருந்து பறந்தாலுமே கழுகோட பார்வையில யாருமே தப்பிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ துல்லியமாக நகரக்கூடிய விஷயங்களை பார்க்க முடியும். நகர்ந்தால் மட்டுமே தான் அதோடைய ஷார்ப் அது பக்கமே போகும். அப்பதான் அது ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்றாங்க. ஆமை இருக்கே, அது மெதுவாக ஓடுது மெதுவாக ஓடுதுன்னு சொல்றாங்களே, பட் மெதுவாக ஓடுறதுனால தான் இவ்வளோ வெயிட் இருக்கா அப்படின்னு சொல்ற வகையில கலபாகோஸ் ஐலாண்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆமை கிட்டத்தட்ட கரடியோடைய வெயிட் இருக்குமா, அதாவது 550 பவுண்ட் அப்படின்னு சொன்னா அந்த ஆமையை எப்படி தூக்குவாங்க பாவம். பூனைகளுக்கு இருக்கக்கூடிய ஜம்பிங் டெக்னிக் திறமைகள் இருக்கே, அது வேற யாருக்குமே இல்லைன்ற மாதிரி அதோடைய ஜம்பிங் ஸ்கில்ஸ் எல்லாம் பயங்கர துல்லியமா இருக்குமா. அதோடைய நெகம், கால், அதோடைய பார்வை, அதோடைய செயல் அப்படின்னு சொல்லி எல்லாமே ஒன்றா செயல்படுமா. அதனால தான் பூனைகள்லாம் கொஞ்சம் ஹைட்லேருந்து குதிச்சாலும் அதுக்கு ஒன்றுமே ஆகிறது இல்லை. ஏன்னா பயங்கர ஃப்ளெக்சிபிளாக எப்படி இறக்கணும் அப்படின்ற லேண்டிங் பொசிஷன் முதல் கொண்டு பூனையை துல்லியமாக கணிக்க முடியும். பறக்க முடியாத ஒரு பறவையாக பெண்குயின் பார்க்கப்பட்டாலும் பட் அதால் நீருக்கடியில் 27 நிமிஷம் இருக்க முடியும் அப்படின்னா அது எம்பரர் பெண்குயினால முடியும்னு சொல்றாங்க. நீருக்கடியில் அதிக நேரம் இருக்கக்கூடிய பெண்குயின் அப்படின்னா அது இந்த எம்பரர் பெண்குயின் தான். இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம்ல நம்ம பார்த்த unknown facts of animals and பேர்ட்ஸை பார்த்து நீங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பீங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான நிகழ்ச்சியில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval.
ஒவ்வொரு நாள் பற்றின அமேசிங்கான நிறைய விஷயங்களை இந்த செக்மெண்ட் வழியாக பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறத பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் டிசம்பர் 28ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த டிசம்பர் 28 என்ன அப்படின்னா, இவருடைய பொன்மொழிகளை சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் யாருங்கிறத ஜட்ஜ் பண்ணுங்க. வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் தொடர்வது முக்கியம். ஏனென்று சொன்னால் இசிஜியில் கூட நேர்கோடு வந்துவிட்டால் நாம் உயிருடன் இல்லை என்று அர்த்தம் என்று சொல்கிறார் இவர். அதோட இரும்பை யாராலும் அழிக்க முடியாது, இரும்புடன் இருக்கக்கூடிய அந்த துரு பிடித்தால் மட்டுமே அதனை அழிக்க முடியும். அதுபோல நம்மை யாராலும் வெல்ல முடியாது, நம்முடைய மனநிலைதான் நம்மை ஆட்கொள்ளுங்கிறத மிக தெளிவாக எடுத்துரைக்கிறார். இன்னொரு பொன்மொழிகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வேகமாக நடக்க வேண்டும் என்றால் தனியாக செல்லுங்கள், வெகு தூரம் நடந்து செல்ல வேண்டும் என்றால் நீங்கள் ஒன்றாக நடந்து செல்லுங்கள் என்று அறிவுறுத்துகிறார். யாரு அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்களா? ரத்தன் டாட்டா அவர்களுடைய பிறந்த தினங்க. 1937ஆம் ஆண்டு டிசம்பர் 28ஆம் நாள் ரத்தன் டாட்டா அவர்கள் பிறந்தார். ரத்தன் டாட்டா குழுமத்தினுடைய தலைவராக 1990ஆம் ஆண்டு முதல் 12 ஆண்டுகள் தொடர்ச்சியாக இவர் தலைவராக இருந்தார். அதன் பிறகு சில காலம் இடைக்கால தலைவராகவும் இவர் இருந்திருக்கிறார். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தொழில்துறை வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக டாடா அவர்கள் விளங்கினார். இவர் எப்போது டாடா குழுமத்தின் தலைவராக பொறுப்பேற்றாரோ அப்போதிலிருந்தே இந்தியாவினுடைய தொழில்துறை வளர்ச்சி பல கட்ட இடங்களை தாண்டி சென்றது என்பதுதான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. கிட்டத்தட்ட 21 ஆண்டுகள் இவர் டாடா குழுமத்தின் தலைவராக விளங்கினார். இவர் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவினுடைய மிகப்பெரிய உயரிய விருதான பத்மபூஷன், பத்ம விபூஷன் போன்ற பல விருதுகளை இவர் பெற்றிருக்கிறார். இவர் இளைஞர்களுக்கு ஒரு உத்வேகம் ஊட்டக்கூடிய, அதாவது ஒரு சிறந்த தொழில் முனைவோராக யார் விளங்க வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு ஒரு முன் உதாரணமாக டாடா அவர்கள் விளங்குகிறாருங்க. அதாவது இவர் இளைஞர்களுக்காக என்ன பண்றார் அப்படின்னா, ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனத்தில் முதலீடு செய்யக்கூடிய தயாராக இருக்கிறாருங்க ரத்தன் டாட்டா அவர்கள். இவர் தற்போது குட் ஃபெலோஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனத்தில் முதலீடு செஞ்சிருக்காருங்க. இந்த நிறுவனத்தை பார்த்தீங்க அப்படின்னா சாந்தனுங்கிற இளைஞர் இந்த நிறுவனத்தை அவருடைய உதவியாளராகவும், டாடா அவர்களுக்கு உதவியாளராகவும் இந்த குட் ஃபெலோஸ்ங்கிற நிறுவனத்தையும் அவர் இயக்கிட்டு இருக்காருங்க. இந்த குட் ஃபெலோஸ் எதுக்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னா, மூத்த குடிமக்களை, முதியோர்களை மதிக்கக்கூடிய, ஒரு இளைஞர்கள் தேவைப்படுகிறார்கள் இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனத்துக்குங்க. அதாவது அந்த மூத்த குடிமக்களோடு ஒரு எமோஷ்னல் பாண்டிங்கோடு அவங்களோட கனெக்ட் ஆகி அவங்களோட வாக்கிங் செல்வது, அவங்களோட பேப்பர் படிப்பது, அவர்களோட வந்து கேரம் போர்டு விளையாடுவது போன்ற செயல்பாடுகளை எல்லாம் செய்வதற்காக இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனத்தில் வந்து இளைஞர்களுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு வந்து தற்போது வந்து பயிற்சிகள் வழங்கப்பட்டிருக்கிறதுங்க. ரத்தன் டாட்டா அவர்கள் அழகாக சொல்கிறார், நீண்ட நெடுங்காலம் தனிமையாக இருப்பவர்களுக்குத்தான் அந்த உறுதுணையுடைய அருமை புரியும் அப்படிங்கிறாருங்க அழகா ரத்தன் டாட்டா அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமணமே செஞ்சு கொள்ளலைங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா காதலிச்சு முதல்ல திருமணம் செய்து கொள்வதற்காக அமெரிக்காவில் வந்து ஒருவரை வந்து இவர் காதலிக்கிறார். அதன் பிறகு இவர் இந்தியாவுக்கு வரக்கூடிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. தன் குடும்பத்தை கவனிக்க வேண்டிய சூழலுக்கு வந்து இவர் தள்ளப்படுகிறார். அதன் பிறகும் அந்த பொண்ணை வந்து காதலிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் சூழ்நிலை வந்து அதற்கு அவர் கைகூடவில்லை. அதன் பிறகு அவர் எந்த பெண்ணையும் வந்து அவர் திருமணம் செய்து கொள்ளாமலேயே தன்னுடைய வாழ்நாளை வந்து கடத்தி விட்டாருங்க. இன்றளவும் இளைஞர்களுக்கு ஒரு உத்வேகம் கொடுக்கக்கூடிய வகையில் ரத்தன் டாட்டா அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறாருங்க. இவருடைய அந்த ஒவ்வொரு செயல்பாடுகளும் வந்து பார்த்திங்கன்னா மிக அருமையாக இருக்கும். இப்போ வந்து டாடா குழுமத்துக்கு வந்து சந்திரசேகர் அவர்களோட தன்னோட தலைமை பொறுப்பை கொடுத்துட்டு அவருக்கு சில ஒரு வழிகாட்டியாகவும் தனக்கு பிடித்த செயல்பாடுகளையும் ரத்தன் டாட்டா அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். ஏன்னா இளைஞர்கள் வந்து இன்றைய இளைஞர்கள் அனைவரும் சொல்வது என்னன்னா, ஒரு நீங்கள் 1000 பேருக்கு வந்து ஒரு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு தொழில் முனைவோராக, ஒரு 100 பேருக்காவது நீங்கள் ஒரு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு தொழில் முனைவோராக உருவாகுங்கன்றதுக்காகத்தான் அரசாங்கம் பல ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை நீங்கள் தொடங்குவதற்கான அனைத்து வசதிகளையும் முதலீடுகளையும் செய்து கொண்டு இருக்கிறதுங்க. இன்றைய இளைஞர்கள் நமக்கு தேவையான உங்களை திறமைகளை வளர்த்து கொள்வதற்கு ஒரு தொழில் முனைவோராக வாருங்கள். டாடா அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றையும் அவருடைய சிந்தனைகளையும் செயல்பாடுகளையும் நம்ம படித்து உணர்வோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நாமும் ஒரு வருங்காலத்தில் ஒரு மிகச்சிறந்த தொழில் முனைவோராக வரலாம் என்று சொல்லி, இப்படிப்பட்ட மிகச்சிறந்த இளைஞர்களுக்கு ஒரு உத்வேக நாயகனாக விளங்கக்கூடிய ரத்தன் டாட்டா அவர்களுடைய பிறந்த தினம் இந்த டிசம்பர் 28ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.